சார், உங்களை பார்க்க ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க சார்.
வாங்க சார், வாங்க, உட்காருங்க.
வணக்கம் sir. Thank you sir. Sir, செக்கெண்ணா கலரில் தானே இருக்கணும். உங்களோட ஆயில் மட்டும் ஏன் இவ்வளோ தெளிவாக இருக்குது? உண்மையில செக் ஆயில் தானா?
கண்டிப்பா உங்களுக்கு உண்டான விளக்க நான் கண்டிப்பா தர்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டீ சாப்பிடலாமா? தமிழ், டீ.
ஓ, ஓகே ஓகே.
சார், இது வந்து வடிகட்டாத டீ. இது வந்து வடிகட்டி குடிக்கிற பக்குவத்தில் இருக்கிற டீ. எந்த டீ சார் உங்களுக்கு வேணும்?
வடிகட்டாத டீயா சார்? ஆல்ரெடி இது ஃபுல்லாகவே கசடு தான் இருக்குது. இதை நான் பொறுமையாக வச்சு குடிச்சாலே கால் கப் வீணாக தானே சார் போகும்.
ஓகே, உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சதுங்களா? அதனால தான் சித்திரை எண்ணெயில வந்து எண்ணெய் மட்டும் தான் நாங்கள் தர்றோம், புண்ணாக்கு தர்றதில்லை.
ஓ, அதனால தான் இவ்வளோ பியூராக இருக்கா? அப்போ இனிமேல் என் வீட்டில் Chithirai Chekku Oil மட்டும்தான்.